சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி, இந்நாள் நல்ல தேதி. என்னையே தந்தேன் உனக்காக, ஜென்மமே கொண்டேன் அதற்காக. நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். சேர்ந்ததே நம் ஜீவன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ வந்து நீங்கள் எல்லோரும் எதிர்பார்த்துட்ருக்க பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோ தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து இன்றைக்கி பண்ணது என் மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நினச்சிக்கிட்டே இருப்பேன் தொடர்ந்து நம்ம வந்து இந்த பூஜை பண்ணணும் அப்படின்னு. ஆனால் என்னால் வந்து சுத்தமாக முடியலை. ஏன்னா நைட் வந்து லேட்டாக படுக்கிறதுனால சீக்கிரமாக காலைல எழுந்திரிச்சு இந்த பூஜை கண்டினியூவாக வந்து என்னால் பண்ண முடியல. இப்போ ஒரு முடிவெடுத்து நம்ம வந்து தொடர்ந்து நம்ம இந்த பூஜை வந்து பண்ணியே ஆகணும். அப்போ வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறதுக்கும் எனக்கு வந்து நல்லா ஈஸியாக இருக்கும். அதனால் நான் தொடர்ந்து பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுத்து இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நல்லபடியாக பண்ணேன். முதல்ல வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் இருக்க விளக்கெலாம் ஏற்றலாம் அப்படின்னு பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றிட்டு இருக்கேன். சாமி ஃபோட்டோவுக்கு எல்லாத்துக்குமே பூ வந்து நான் போட்டுட்டேன். பிரம்ம முகூர்த்த விளக்குலையும் பூ வந்து போட்டிருக்கேன். பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து அழகாக இருந்துச்சு. எனக்கு இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. நம்ம காலையிலே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு இந்த மாதிரி வீட்டில் சாமி கும்பிட்டோம்னா அன்றைக்கி ஃபுல்லாமே மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். எனக்கு வந்து இன்றைக்கி அப்படி தான் இருந்துச்சு. சாமிக்கு வந்து பிரசாதமாக அன்றைக்கி வந்து உலர் திராட்சை, அதாவது கிஸ்மிஸ் பழம் வந்து வச்சுருந்தேன். அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து நான் சாமி கும்பிட்டேன். அப்புறம் எப்பயும் போல் நம்ம பத்தி சூடம் சாம்பிராணி காமிச்சு நம்ம ரொட்டீனாக வந்து சாமி கும்பிட்றது தான். பிரம்ம முகூர்த்த விளக்கை வந்து இப்போ அந்த சாமி ஸ்டாண்டில் மேலே வந்து ஏற்றிருந்தேன். அதை எடுத்து கீழே வச்சுட்டு அடுத்து நம்ம சாமி விளக்கு எல்லாமே வந்து ஏற்றிட்டு சாமி கும்பிடலாம். நான் வந்து இப்போ இடையில வந்து இந்த மாதிரி காமாட்சி விளக்கெலாம் மூணு விளக்கு வச்செல்லாம் ஏற்றிட்டு இருந்தேன். அது வந்து என் மனசுக்கு வந்து கொஞ்சம் போக போக வந்து கொஞ்சம் கஷ்டமாக தெரிஞ்சிச்சு. அதனால் வந்து நான் அந்த விளக்கெல்லாம் நான் வந்து எடுத்துட்டேன். நீங்கள் வந்து அந்த மாதிரி ஏற்றிருந்தீங்க, உங்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து வந்து ஏற்றிட்டு இருங்க. எனக்கு வந்து நான் பழைய வீட்டில் நான் இருந்தப்போ எப்படி ஒரு காமாட்சி விளக்கு வச்சு ஏற்றிட்டு அப்புறம் ரெண்டு ரெண்டு குத்து விளக்கு மேலே வச்சு ஏற்றுவேன், கீழேலாம் வச்சு ஏற்றுவேன். அந்த மாதிரி நான் பழையபடிக்கே நான் என்னோடய பூஜை ரூமில் வந்து நான் விளக்கு ஏற்ற வந்து ஆரம்பிச்சிட்டேன். இடையில அந்த மாதிரி அரிசி தட்டில் வந்து பரப்பி வச்சுட்டு அது மேலே காமாட்சி விளக்கு வச்சு ஏற்றுறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் நான் அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு இப்போ என்னோடய பூஜை ரூம் வந்து பழைய மாதிரியே வச்சு நான் சாமி கும்பிட்டுருக்கேன். உங்களை வந்து இந்த மாதிரி வைக்க வேணாம் அப்படின்னு நான் சொல்லலை. எனக்கு வந்து அது வந்து மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தனால நான் மூணு விளக்குல ரெண்டை வந்து எடுத்துகிட்டு எப்பயும் போல் ஒரு காமாட்சி விளக்கு மட்டும் நான் வச்சு ஏற்றிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கு.
அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணுமே அப்படின்னு ஷேர் பண்ணேன். இன்னொன்று, ஒரு ஒவ்வொருத்தவங்க சொல்கிற பூஜையும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது அது நமக்கு நல்லா தெரிஞ்சால் நம்ம தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணலாம். இல்லை அப்படின்னா நம்ம கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த பூஜையை வந்து நீங்கள் அப்படியே கை விட்டுருங்க. கை விட்டு நீங்கள் எப்பயும் போல் ரொட்டீனாக நீங்கள் என்னென்ன பூஜை வந்து வீட்டில் பண்ணுவீங்களோ அதை பண்ணிக்கோங்க. ஆனால் தொடர்ந்து காலையிலையும் சாயந்தரம் விளக்கேற்றுறது வந்து எந்த விதமான தீ தீமையுமே கிடையாது. அது மாதிரி காலைல நீங்கள் லேட்டாக எழுந்திரிச்சு வந்தாலுமே காலைல குளிச்சுட்டு நீங்கள் எப்பயும் போல் விளக்கேற்றிக்கோங்க. பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்ற முடியலை அப்படின்னாலுமே நீங்கள் எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்து விளக்கேற்றிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் சமையல் வேலையெல்லாம் பார்த்தாலுமே அதுவுமே வந்து நம்ம வீட்டுக்கு ரொம்பவே வந்து நல்லது. இப்போ நான் பூஜையெல்லாம் நல்லபடியாக வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். கிச்சன்லேயே அன்னபூரணிக்கும் விளக்கு வந்து ஏற்றி வச்சுட்டேன். அவங்களுக்கும் இன்றைக்கி வந்து நான் கிஸ்மிஸ் பழம், உலர் திராட்சை தான் வச்சு இன்றைக்கி நான் சாமி கும்பிட்டேன். சமைக்க சமைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு வைக்க லேட் ஆயிரும் அப்படின்றதுக்காக நான் வந்து சாமி கும்பிடும் போதே சேர்த்து அன்னபூர்ணி அம்மாவையும் சேர்த்து நான் சாமி கும்பிட்டுட்டேன். இப்போ எல்லோரும் ஸ்கூலுக்கு கிளம்புறக்குள்ளேயே நம்ம சத்து மாவு கஞ்சி அதை கூழாகவும் செஞ்சு குடிக்கலாம். நான் வந்து அதை செய்கிறதுக்காக இப்போ அந்த பெரிய வடைச்சட்டி, குழம்பு வைக்கிற சட்டியை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அவங்ககிட்ட என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ காஃபி நாங்கள் ரெண்டு பேரும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் திரும்பி வந்து கிச்சனுக்குள்ளே வர்றேன். அதுக்குள்ளேயே எங்கள் அத்தையா வந்து என்னமோ செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்டால், நான் வந்து பாப்பா அவங்க அவங்களாம் ஸ்கூலுக்கு போகிறக்குள்ளேயே நான் கேசரி செஞ்சு தரேன், அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு செஞ்சிட்ருந்தாங்க. நான் சொன்னேன், அடுப்பை மட்டும் கொஞ்சம் நாரடிக்காமல் நீங்கள் வேலை பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படி இருந்துமே அவங்க ரவையை வறுக்கும் போது லைட்டாக அடுப்பெலாம் சிந்திருச்சு. என்னதான் இருந்தாலும் நம்ம நம்ம சமைக்கும் போது கொஞ்சம் பார்த்து சமைப்போம். அவங்க வந்து கொஞ்சம் கையெல்லாம் கொஞ்சம் ரொம்ப வீசி வீசி அந்த ரவையை வந்து வறுக்கும் போது அடுப்படி ஃபுல்லாமே வந்து ரவையாக கொட்டிருச்சு. இப்போ நான் கொஞ்சம் டென்ஷனில், ஏன் இப்படி பண்ணுறீங்க, நான் நைட்லாம் அடுப்புலாம் தொடச்சி வச்சுட்டு நீட்டாக படுத்திருந்தேன், நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னு டென்ஷன் ஆகிட்டு கொஞ்சம் கோவமாக பேசிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க ஆசையாக பிள்ளைகளுக்கு செய்யும் போது நம்ம எது இப்படி கோவப்படணும் அப்படின்ட்டு கொஞ்சம் அமைதியாகிட்டு அவங்களோட சேர்ந்து சந்தோஷமாக வந்து நானும் என்னோடய வேலையை வந்து நான் பார்க்க ஆரம்பித்தேன். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி உங்கள் ஹஸ்பண்ட் வந்து காலையில் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணிவிட்டு ஏதாவது புதுசாக வந்து செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு செஞ்சு கொடுப்பாங்களான்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து எங்கள் அத்தை என் கூடயே நின்று உள்ளே வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்புறம் எங்கள் பாப்பாவுக்கு வந்து முட்டை தோசை ஊற்றி மிளகா சட்னி வச்சு கேசரி வச்சு கொடுத்தாச்சு. அது வந்து சாப்பிட்டுட்டு மொதல் வந்து கிளம்பிரும். அதுக்கப்புறம் மது அப்புறம் ஹரிஸ்வா வந்து சாப்பிட்டு கிளம்புவாங்க. எனக்கு வந்து எங்கள் அத்தை கேசரி ஊட்டி விட்டாங்க. அது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் நெய் ஊற்றி கிண்டியிருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் எங்கள் பாப்பா வந்து கிளம்பிருச்சு. இப்போ மது ஹரிஸ்வா ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு அவங்களும் வந்து கிளம்பிடுவாங்க. மிளகா சட்னிக்கு முட்டை தோசைக்கும் நல்லாயிருக்கும். எங்களுக்கு வந்து இன்றைக்கி கூழ் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து நான் கூழ் வந்து செய்யலை. அதுக்கப்புறம் இவங்களும் வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. நான் இன்னொரு தடவை உங்கள்கிட்ட சொல்கிறேன், பூஜை அப்படிங்கிறது வந்து ஒருத்தர் சொல்லிவிட்டு நம்ம செய்யணும் அப்படின்னு வந்து நிறையா செய்யலாம். இருந்தாலும் நம்ம மனசுக்கும் வந்து ஏதோ ஒரு பூஜை வந்து நம்ம வித்தியாசமாக பண்ணும் போது அது கொஞ்சம் ஒரு நெகட்டிவாக வந்து மாறுற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சடனாக வந்து அதை கைவிட்டுட்டு நீங்கள் எப்பயும் போல் ரொட்டீனாக வந்து பூஜை பண்ணுங்கள். அதுதான் வந்து நமக்கு ரொம்பவே வந்து நல்லது.
நானும் வந்து என்னை ரொம்பவே வந்து மாற்றிக்கிட்டேன். இப்போ வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிவிட்டு விளக்கு ஏற்றிட்டு நம்ம எப்பயும் போலயே நம்ம சாமி கும்பிட்றலாம் அப்படின்னு தான் அந்த நிறையா விளக்கு வந்து வச்சு ஏற்றுனதை வந்து நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ எல்லோரும் வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. இப்போ காலையில் டிஃபன் வந்து சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ மதியானம் லஞ்சுக்கு வந்து நான் நைட்டே வந்து வெள்ளை சுண்டல் வந்து ஊற வச்சுருந்தேன். அந்த வெள்ளை சுண்டலில் வந்து தேங்காயும் பூ வெள்ளைப்பூடு அதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காய் போட்டு நீங்கள் அரைச்சி நீங்கள் சுண்டைக்கடலை குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போயுமே சுண்டைக்கடலையை வந்து கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவேன். அதோட தான் நான் வந்து வேக வைப்பேன். தண்ணியை கீழே ஊற்ற மாட்டேன். அதில் வந்து தக்காளி அப்புறம் குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டு தாளிச்சிட்டு இந்த வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அரைச்சி வச்சுருக்க தேங்காய் வெள்ளைப்பூடு அப்புறம் ஏலக்காய் அந்த மூணு கலவையுமே சேர்த்து குழம்புல ஊற்றி நம்ம கொதிக்க விடும் போது சுண்டைக்கடலை குழம்பு சூப்பராக வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கும்.
சீனி அவரைக்காய், அவரைக்காய் அப்புறம் பீன்ஸ் இது மூணையும் சேர்த்து நான் பொடி போட்டு பொரிச்சிருந்தேன். அதுவும் சூப்பராக இருந்துச்சு. இப்போ எங்கள் அத்தானுக்கு லஞ்செல்லாம் கட்டிட்டேன். அவங்களும் சாப்பிட்டுட்டு இப்போ வந்து கிளம்பிட்டாங்க. அடுத்து நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க வேலையை வந்து ஒன்று ஒன்றா வந்து பார்த்துடலாம். அவங்க எல்லாரையும் கிளப்பி விட்டோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அடுத்து நம்ம வந்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம வந்து என்ன தான் நைட்டு அடுப்படியை வந்து சுத்தம் பண்ணி வச்சுட்டு படுத்தாலும் நம்ம காலையில் எழுந்திரிச்சி நிறையா குக்கரு, தட்டு, டம்ளரு, டீ போட்டது எல்லாமே வந்து சேர்ந்துரும். அவங்களாம் அனுப்பிவிட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக உட்காந்தாலும் கொஞ்சம் நேரம் உட்காந்து திரும்பி லன்ச் பே பேக் பண்ண ஆரம்பிச்சிடணும் குழந்தைகளுக்கெல்லாம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி பரபரப்பாக வந்து என்னோடய காலை வேலை வந்து முடிஞ்சிச்சு. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையும் பண்ணது ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு.
இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.